ஹாய், இன்றைக்கி என்ன பண்ணுறோம், எக்ஸலில் வந்து எப்படி வந்து நம்ம xtime வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா போனோம். இப்போ ஏன்றது வந்து எனக்கு மூணு வேணும், ஜே ஐ ஹெச்ஜே வந்து ரெண்டு டைம், ஜி வந்து ரெண்டு டைம் ஒன்றுனா நம்ம வந்து இதுக்கு formula வந்து லென்த்தாக போட்டு வச்சுருக்கணும். அதுவே நம்மளே ஓன் formula create பண்ணிட்டு வச்சுட்டா one டைம் create பண்ணால் போதும். நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம எங்கன்னா யூஸ் பண்ண சொல்ல இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், xtime ஒரு formula create பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ அரே கேட்கும், நான் அரே வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து என்ன நம்பர் ஆஃப் டைம்ஸ்க்கு கேட்கும், எதுன்ட்டு அந்த காலத்தை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஈஸியாக வந்து ஜென்ரேட் ஆகிடும். இது எப்படி வந்து நம்ம create பண்ணுறதா இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணலாம், நம்ம if condition use பண்ணி எப்படி வந்து ஃபஸ்ட்டு போடலாம்னு பார்த்தலாம். If use பண்ணி சீக்வன்சி formula யூஸ் பண்ண போகிறேன். சீக்வன்சி எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இந்த காலத்தில் எத்தனை காலம் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி அது உள்ள மேக்ஸிமம் வேல்யூ இருக்கோ அது row by ரோபா வரணும்னு சொல்கிறேன். அதுக்கு என்ன பண்ணுவேன், இது இந்த காலத்தில் எது மேக்ஸிமம் இருக்கோ அந்த க வேல்யூ வந்து செலக்ட் பண்ணிக்கணும். கொடுத்துட்டேன், ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், சீக்வன்சி க்ளோஸ் பண்ணிவிட்டு கிரேட்டர் தென் ஈக்குவல் கொடுத்தேன். இப்போது எனக்கு என்னன்னா, இப்போது அது வந்து எந்த காலத்தை செலக்ட் பண்ண, இந்த காலத்தில் ஒவ்வொரு செல்லாக நம்ம செலக்ட் பண்ணோம், கொடுத்துட்டோம். இப்போது ட்ரூவாக இருந்தால் என்ன பண்ணணும், இந்த வேல்யூ வரணும், கமா ஃபால்ஸாக இருந்தால் என்ஏன்னு வரணும். na கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணிக்க. இப்போ இது மூணு காலம் வந்து இப்போ வந்து இது வந்து ஒன்றுக்கு ஒன்று வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம டூ கால் formula யூஸ் பண்ணலாம். டூ கால். இப்போது எது எதுக்கு எந்தெந்த formula யூஸ் பண்ணணும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். டூ கால் கொடுத்துட்டு இக்னோர் பிளாங்க் எம்டி கொடுத்து லாஸ்ட்டாக ஒரு க்ளோஸ் பண்ணிக்க. இப்போ ஏஏன்றது மூணு, ஜே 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 வந்து வந்துச்சு. இப்போ ஈஸியாக வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு வந்து create ஆகிடும். இப்போ இதை என்ன பண்ணலாம், இது ஒரு formula. இது வந்து எப்படி வந்து நம்ம formula create பண்ணுறதுக்கு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே lambda ன்னு ஒரு formula யூஸ் பண்ண போகிறேன். lambda கொடுத்துக்கிறேன், ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எனக்கு ரெண்டு வேரியபிள் தான், அப்போ கரெக்டாக இது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண அரே அரே அரேன்ற ஒரு வேரியபிள், இன்னொன்று வந்து வந்து xtime xtime கொடுத்துங்க. கொடுத்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிங்க. கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், lambda இப்போது அரேன்ற வந்தது வந்து எது, இந்த இந்த காலம் மட்டும்தான் அரேன்னு வரணும். இதெல்லாம் வந்து xtime. இப்போ என்ன பண்ணுங்க, xtime இங்கே xtime இருக்குல்ல, xtime கொடுத்துங்க. அதேமாதிரி வந்து இங்கே என்ன ஒன்று எனக்கு வரணும், xtime தான் வரணும். இப்போது xtime இங்கே கிளிக் பண்ணிங்க.
இப்போ என்ன பண்ணும், இந்த இடத்துல நான் ஒன்றும் எனக்கு அரே வரணும், ஏஆர்ஆர் அரே வந்து இப்போ இங்கே இன்ட்டு வந்து பார்த்தீங்களா, அது கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணிட்டு இப்போது lambda வந்து க்ளோஸ் பண்ணிக்க, ப்ராக்கெட் இது ஓப்பன் பண்ணிக்க. இப்போது இந்த காலத்தில் இருக்க டேட்டா வேணும், அதேமாரி வந்து இந்த காலத்துக்கு டேட்டா வேணும். கொடுத்துட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி என்ட்ரு மட்டும் கொடுத்துங்க. ஓகே ஆச்சா? இப்போ என்ன பண்ணலாம், இந்த formula வை வந்து அப்படியே காப்பி பண்ணிங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, காப்பி பண்ணிங்க. Lambda function very very useful tool. இதை வச்சு நீங்களே formula லாம் create பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், formula கிளிக் பண்ணிட்டு மேனேஜர் போகுங்க, நியூ கிளிக் பண்ணிங்க. இப்போது டைம் எக்ஸ்னு கொடுத்துங்க, டைம் எக்ஸ் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இங்கே கண்ட்ரோல் பி கொடுத்துங்க. கொடுத்துட்டு இங்கே ஓகே கொடுத்துங்க. கொடுத்து க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணலாம், இதை நான் டெலீட் பண்ணிடுறேன் பாருங்கள். கொடுத்துட்டு எக்ஸ் டைம் எக்ஸ் கொடுத்துல, நம்ம டைம் டைம் எக்ஸ் கொடுத்துல, டைம் எக்ஸ் கொடுத்துங்க. இப்போ அரே கேட்குதா, அரே வந்து செலக்ட் பண்ணிங்க. அதேமாதிரி எக்ஸ் டைம்ஸ் கொடுத்துருக்க, கொடுத்து ஓகே மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், xlookup யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம வந்து எக்ஸ் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இதில் வந்து மூணு இப்போ பார்த்தா லென்த்தாக இருக்கும். இந்த லென்த்தாகிறது வந்து எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணுறது, இதில் வந்து நம்ம வந்து லே V stack, scan, sequence, X lookup எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். அது எப்படி இருந்தால் பார்த்துக்கணும். இப்போ என்ன பண்ணுங்கள், xlookup கொடுங்க. கொடுத்த உடனே எனக்கு லுக்கப் வேல்யூ கேட்கும். லுக்கப் வேல்யூ வந்து எனக்கு வந்து என்ன ஆகணும்னா, இது இதில் இருக்கிற எத்தனை காலம் மொத்தம் பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டு காலத்தில் வரணும். அப்போது பன்னெண்டு காலம் வரணும்னா என்ன பண்ணுவோம், நான் இதுக்கு சீக்வன்சி formula யூஸ் பண்ண போகிறேன். சீக்வன்சி யூஸ் பண்ணிட்டு நான் என்ன சம் கொடுத்து இது காலம் உள்ள எல்லாத்தையும் எவ்வளோன்னு நான் கூட்டிக்க போகிறேன். கூட்டிட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டேன். எனக்கு லுக்கப் அரே வந்து இது வரணும். லுக்கப் அரே வந்து எதுனா இதுதான் லுக்கப் அரே. அப்போ நான் இங்கே லுக்கப் அரே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணுவேன், ரிட்டன் அரே வந்து எனக்கு இது வரணும் கரெக்டாக. நான் இது கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுவேன், எக்ஸாக்ட் match கொடுத்து ஓகே கொடுத்துனா என்ன பண்ணுவோம், இப்போது டி வந்து one டைம் இதுமாரி இருக்குல்ல. இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறேன், இப்போது இந்த இடத்துல வந்து scan by formula, ஏன்னா கா one by one use பண்ணல, அப்போது அது scan யூஸ் பண்ண போகிறேன். formula scan யூஸ் பண்ணிவிட்டு இங்கே ப்ராக்கெட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இனிஷியல் வேல்யூ வந்து ஒன்று கமா அரே வந்து இது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன், comma lambda A comma B comma A plus B bracket Return array. Okay, இப்போ என்ன பண்ணுவோம், இங்கே வந்து V stack
போட்டிருக்காரு, பவுண்டரி பால்ஸ் கொடுத்துருக்காரு.
V stack
முதல் ஓவரில் பிரமாதமான.
V stack கொடுத்துங்க. இங்கே ஒன்றுன்று கொடுத்துங்க. இங்கே என்ன பண்ணுங்க, லாஸ்ட்டாக
முதல் மேட்ச்ல மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. பட் இங்க ஃப்ரீ ஹிட் என்ன செய்ய போறாரு?
க்ளோஸ் பண்ணிங்க. இங்கே வந்து
ஸ்மார்ட்டா போட்டாரு, வெளியில போட்டாரு, பெரிய பேசும் இல்ல.
சிக்ஸு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்க. இப்போ பார்த்தா ஏ வந்து three time, J H A two times, G G G C C ரெண்டு டைம், சிசி ரெண்டு, ஜிஜி ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணி. Thanks for வாட்சிங்.